ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Happy Home Makers Kitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பனங்கற்கண்டை மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பொடி பண்ணுறப்ப கண்டினியூஸாக பொடி பண்ணாமல் கொஞ்சம் விட்டு விட்டு பொடி பண்ணுங்கள், இல்லாட்டி மிக்சி சூடாக போயிடும். ஒன்றரை கப் அளவுக்கு இந்த பனங்கற்கண்டு பொடியை எடுத்துக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் முக்கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எப்படி வீட்டிலேயே செய்யறது அப்படிங்கிறதுக்கான ரெசிபி லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு. இந்த அளவுக்கு மேலே சேர்த்தோம்னா ரொம்ப உளுந்து வாசனை வருது, அதனால இந்த அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த உளுந்து மாவு நல்லா நைஸாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நீங்கள் மிக்சியில் பொடி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். எப்போவுமே ஸ்வீட் டிஷ்ஷஸில் ஒரு கல் உப்பு போட்டோம்னா அந்த ஸ்வீட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். ஸோ அதனால நான் ஒரு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரை நல்லா இப்படி பீட் பண்ணி நல்லா ஸ்மூத்தாக ஆக்கிட்டு அதுக்கப்புறமா எடுத்து இதோட கலந்துக்கோங்க. நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு பண்ணல அப்படின்னா இதில் ஒரு துளி பேக்கிங் சோடா விட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா வரும். நீங்கள் பேக்கிங் சோடா விடாமல் கூட பண்ணலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ண தயிர் சேர்த்துக்கோங்க. இதோட இன்னைக்கு ஒரு ட்ராப் அளவுக்கு இந்த ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது வந்து நேச்சுரல் எக்ஸ்ட்ராக்டு. நமக்கு ஜாங்கிரின்னா அந்த ஆரஞ்சு கலர்லேயே பழகிடுச்சு இல்லையா, அதனால் நான் இன்றைக்கி இந்த கலர் சேர்க்குறேன். கலர் சேர்க்காமையும் பண்ணலாம், டேஸ்ட் ஒன்றும் மாறாது. அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை பிசைஞ்சுக்கலாம். அரை கப்பில் இன்னுமே இவ்வளோ தண்ணி பாக்கி இருக்குது. இந்த மாதிரி நல்லா திக்காக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஜாங்கிரி புழியறதுக்கு கரெக்டாக வரும். ஒருவேளை நீங்கள் தெரியாமல் கொஞ்சம் தண்ணி கூட விட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்று இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவும் உளுந்து மாவும் இதுக்கு மேலே சேர்க்காதீங்க. ஜாங்கிரி புழியறதுக்குன்னே பாத்திர கடையில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு துணி கிடைக்கும். இது ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட இருக்கும். இந்த இடத்துல சென்டரில் ஒரு ஹோல் அவங்களே போட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல மாவை வச்சு நம்ம இப்படி சேர்த்து குமிச்சிட்டு நம்ம இப்படி இப்படி பிழிஞ்சு விடலாம். அப்படி உங்களுக்கு இது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு எண்ணெய் கவர் இல்லை பால் கவர், கொஞ்சம் திக்காக இருக்கிற பால் கவர் எண்ணெய் கவர் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளார ஆனால் ஒன்று இல்லை ரெண்டு ஜாங்கிரி போடுற அளவுக்கு, அதாவது இதுக்கு மேலே நீங்கள் வந்து மாவு நிரப்பக்கூடாது. இதுக்கு மேலே மாவு நிரப்பிட்டு அழுத்துனீங்கன்னா மேலே தான் வருமே தவிர கீழே வராது. ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல முனையில் சின்னதாக ஒரு ஹோல் கட் பண்ணிக்கோங்க. சிசர் வச்சு நம்ம மருதாணி கோன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஒரு நல்ல திக்கு பிளாஸ்டிக் கவர் எடுத்து அதை கோன் மாதிரி திருப்பி கூட அதுக்குள்ளார மாவை நிரப்பிட்டு இப்படி கட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நம்மளோட வசதிக்கு ஏற்றபடி நமக்கு எது விருப்பமோ அந்த மாதிரி செய்துக்கலாம். இந்த இது தொலை போடுறப்ப கொஞ்சம் பார்த்து கரெக்டாக போடுங்க. ரொம்ப பெருசாகிடுச்சு அப்படின்னா ஜாங்கிரி வந்து கரெக்டாக வராது. அதே மாதிரி ரொம்ப சின்னதாக இருந்தாலும் மொறு மொறுன்னு ஆகிடும். அப்படி இது இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் எடுத்துக்கலாம். கவர் எடுத்துக்கிட்டு இது வந்து நான் வாஷ் ஷெஃப் கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன், அவர் சொல்லி கொடுத்தது. இதுக்குள்ளார மாவு போ போடுறப்ப இந்த இடத்துல சென்டரில் அவர் ஹோல் போட்டுக்க சொன்னார். போட்டுட்டு புழிஞ்சா அதுவும் நல்ல வசதியாக இருக்குது. இல்லை இந்த இடத்துல கட் பண்ணுற இந்த இடத்துல கட் பண்ணுறதுல என்ன பிரச்சனைனா ரவுண்டாக நம்ம முறுக்கு மாதிரி ஷேப்பில் வராமல் கொஞ்சம் ஒரு மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வர ஆரம்பிக்குது இப்படி கட் பண்ணுறப்ப. பட் இந்த இடத்துல நீங்கள் ஓட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக ரவுண்டாகவே வரும். நான் இப்போ ஒரு ஹூக் வச்சு இந்த இடத்துல ஒரு ஓட்டை போட்டுக்கிறேன். அவர் வந்து ஒரு ஆணியை நல்லா சூடு பண்ணிட்டு போட சொன்னார். ஸோ நம்ம எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நான் பிளாஸ்டிக்கை சூடு பண்ண வேணாமே அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி ஒரு தொலை போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பனங்கல்கண்டு ப்ளஸ் தண்ணியை நான் வந்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு கம்பி பாகுப்பதம் ஃபுல்லாக வரக்கூடாது. அதாவது நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் கம்பி ஃபார்ம் ஆகாமல் உடையணும். அந்த பதத்தில் நிறுத்துனீங்கன்னா தான் சரியாக இருக்கும். பனங்கல்கண்டில் சில நேரம் கல் அப்புறம் சின்ன சின்ன குச்சி எல்லாம் இருக்கும். அதனால இந்த மாதிரி கரைஞ்ச உடனே ஒரு தடவை வடிகட்டிட்டு திரும்ப இதை வந்து பாகு வைக்கலாம். இந்த பாத்திரத்தையும் திரும்ப ஒரு தடவை நல்லா அலசிட்டு இந்த பாகை திரும்ப விட்டு காய்ச்சலாம். இப்போ இது பாகு பதம் வரத்துக்குள்ளார நம்ம மாவை நிரப்பி ரெடியாக வச்சுக்கலாம். எண்ணெய் கவர் எடுத்து இந்த மாதிரி ஒரு டம்ளரில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு நிரப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது இதுக்குள்ளார நிரப்பிக்கலாம். மாவை கலந்த உடனே நம்ம வந்து ஜாங்கிரி பண்ண வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை வந்து வச்சா சரியாக வராது. இந்த மாதிரி கொஞ்சமாக மாவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா இதை இந்த கார்னருக்கு கொண்டு வாங்க. இந்த மாதிரி நல்லா இந்த மாவை இந்த ஓரமாக இப்படி கொண்டு வந்துட்டு கொஞ்சமாக இப்படி கட் பண்ணி விடுங்க. முதல்ல சின்னதாக கட் பண்ணுங்கள், வேணும்னா அப்புறம் கூட நம்ம பெருசு பண்ணிக்கலாம். நீங்கள் ஜிப்லாக் கவரோ இல்லை எண்ணெய் கவரோ எடுக்கிறப்ப நல்லா திக்கானதாக எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு தடவை வந்து இதுக்குள்ளார எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நிறைய இடத்துல அந்த ப்ரெஷர் தாங்காமல் கிழிஞ்சு போய் மாவு வந்து கண்ணாப்பின்னான்னு எண்ணெயில் கொட்டியிருக்கு. ஸோ ரொம்ப மெல்லிசாக இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நல்லா திக் கவராக யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் முத முதல்ல ட்ரை பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு பிளேட்லேயோ இல்லை இந்த மாதிரி ஒரு வாழை இலையிலையோ அந்த டிசைனை போட்டு பாருங்கள். இந்த ஜாங்கிரி வந்து ரெண்டு சுற்று நம்ம சுற்றுவோம். சுற்றி அந்த புறப்பட்ட இடத்துக்கே வந்ததுக்கு அப்புறமா மெல்லிசாக இப்படி ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக சுற்றிட்டு வந்தால் நமக்கு கரெக்டாக ஜாங்கிரியோட ஷேப் வரும். இப்போ நான் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இப்போ நம்ம இந்த ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா மெதுவாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக இப்படி போடுங்க. இது ஒரு ரெண்டு மூணு தடவை நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணோம்னா வந்துடும். முதல்ல வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த ஆரம்பித்த இடத்துல வந்து முடிச்சிட்டோம்னா நமக்கு ஜாங்கிரி ஷேப் கிடைக்கும். இப்போ நம்மளோட பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் ஸ்ட்ரிங் ஃபார்ம் ஆகாமல் கட்டாய் கட்டாய் ஃபார்ம் ஆகுது பாருங்கள். இந்த பதத்தில் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஜாங்கிரிக்கு சரியாக இருக்கும். இந்த பதத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் கடைசி வரைக்கும் நம்மளோட ஜாங்கிரியை போட்டு நனைக்கிற அளவுக்கு நமக்கு பாகு இருக்கும். இல்லாட்டி பாகு பத்தாமல் போயிடும். அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு போட்டு எடுக்கிற ஜாங்கிரி எல்லாம் வந்து மேலே அந்த சர்க்கரை வந்து பூத்து போன மாதிரி இருக்கும், ஜூஸியாகவும் இருக்காது. இந்த சர்க்கரை பாகுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டிங்கன்னா ஜாங்கிரி வந்து நெய்லேயே பண்ண மாதிரி அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த பாகுல உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம், இல்லை ரோஸ் எசன்ஸ் சேர்த்தா கூட ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். நம்ம ஜாங்கிரியை பொரிச்சு எடுத்து பாகுல போடுறப்ப பாகு வந்து இளம் சூடாக இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்ததுனாலும் நம்மளோட ஜாங்கிரி வந்து நச நசன்னு ஆகிடும். அதனால இதை முதல்ல செய்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஜாங்கிரி பண்ணுறதுக்கு போகலாம். ஜாங்கிரி பண்ணுறதுக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பேன் மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு தாம்பாளம், நல்லா திக்கான தாம்பாளம் கூட எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க, ரொம்ப எண்ணெய் விட வேண்டிய அவசியம் இதுக்கு கிடையாது. அப்புறம் எண்ணெயை மிதமாக தான் சூடு பண்ணும். ஆக்சுவலாக லோவில் வச்சு நல்லா இப்படி வச்சிங்கன்னா லேசாக அந்த சூடு தெரிகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஹீட் பண்ணிங்கன்னா போதும். ரொம்ப எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா நம்மளால் வந்து ஜாங்கிரி புழியவே வராது. நம்ம இப்படி சுற்றினோம்னா அந்த மாவு வந்து அப்படியே விலகிக்கிட்டு போகும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ பொரிக்கிறதுக்கெல்லாம் வந்து ஏதாவது இப்படி போட்ட உடனே மேலே வரணும்னு அந்த பதம் பார்ப்போம் இல்லையா எண்ணெயில். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் போட்ட உடனே மேலே எழும்பி வரக்கூடாது, அதுதான் பதம். எண்ணெய் நல்லா மிதமான சூடுக்கு வந்த உடனே மெதுவாக இந்த மாதிரி புழிய ஆரம்பிங்க. நம்ம போட்ட உடனே அந்த மாவு வந்து மேலே எழும்பி வரக்கூடாது. ஸோ நல்லா இந்த மாதிரி ரெண்டு இது சுற்றிட்டு இந்த ஆரம்பித்த இடம் வந்தோடனே இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் அது மேலே பிழிஞ்சு விட்டிங்கன்னா நமக்கு அந்த ஜாங்கிரி ஷேப் கிடச்சிரும். ஒரு ரெண்டு மூணு தடவை செய்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் இது. அந்த ஆரம்பித்த இடம் வந்தோடனே அப்படியே நிறுத்திடுங்க. இது வந்து ஒன்று நல்லா இந்த மாதிரி இதானதுக்கு அப்புறமா இதை ஒரு ஓரமாக தள்ளி விட்டுட்டு அடுத்தது நம்ம இங்கே புழிய ஆரம்பிக்கலாம். இல்லாட்டி ஒன்றோட ஒன்று சேர்ந்துக்கும். இந்த நல்லா கொஞ்சம் ஓசை அடங்கினதுக்கு அப்புறமா இதை மறுபக்கம் திருப்பி போட்டு ரொம்ப முருகலாக இல்லாமல் ஓரளவுக்கு முக்கால் பதம் அளவுக்கு வேகிற அளவுக்கு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி பபிள்ஸ் நல்லா அடங்கின உடனே இதை எடுத்து உடனே இந்த பக்கத்தில் சூடாக இருக்கிற இந்த பாகுல போட்டுடுங்க. நல்லா இப்படி ரெண்டு பக்கமும் படுற மாதிரி திருப்பி திருப்பி விடுங்க. அந்த உள்ளெல்லாம் வந்து நல்லா அந்த பாகு இறங்குச்சுன்னா தான் நமக்கு நல்லா ஜூஸியாக இருக்கும் நம்மளோட ஜாங்கிரி. இது வந்து அடுத்த ஈடு நம்ம போட்டு முடிக்கிற வரைக்கும் இது வந்து ஊறிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஊறட்டும். இந்த பக்கம் இது ரெடியாக முடிக்கிறதுக்குள்ளார இது வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சிடலாம். நம்மளோட Instant jangiri தயார். நடுவில் பாகு கொஞ்சம் ஆறி போயிடுச்சுன்னா லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிட்டு திரும்ப போடுங்க. சுத்தமாக ஆறி போயிடுச்சுன்னா பாகு இறங்கவே இறங்காது. நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பிழிஞ்சுக்கலாம். நான் இந்த ரவுண்ட் எல்லாம் மினி ஜாங்கிரியாக பிழிஞ்சிருக்கேன். நல்லா இந்த மாதிரி சத்தம் அடங்கினோடனே எடுத்தோம்னா சரியாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பிகினராக இருந்து உங்களுக்கு புழியிற அளவுக்கு இந்த சூடு தாங்கலை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் நம்ம முறுக்கு பிழிஞ்சு விடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிழிஞ்சு விட்டு கூட எடுக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக முதல்ல போட்டு பழகிக்கோங்க. நான் முதல்ல அப்படி தான் பண்ணேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த கை சூடெல்லாம் பொறுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் நான் வந்து ஃபுல்லாக பிழிஞ்சு விட ஆரம்பித்தேன். இப்போ நான் த்ரூ அவுட் the process சிம்மில் தான் அடுப்பை வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட மேலே நகர்த்தவே இல்லை. நான் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சூடு ஜாஸ்தியானா என்ன ஆகுங்கிறத காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நான் பிழியிறேன் பாருங்கள், அந்த ஷேப்பே வராது. இப்போ பாருங்கள் எப்படி கண்ணா பின்னான்னு ஷேப் போகுதுன்னு. ஸோ சூடாக இருந்ததுன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷேப் போகும், ஷேப்பே வராது.
வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் இதை ட்ரை செய்து பாருங்க. ட்ரை செய்து பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல எழுதி அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி Happy Home Maker குடும்பத்தில் ஒரு அங்கத்தினரா சேர்ந்துருங்க. இணைந்திருங்கள் ஹாப்பி ஹோம் மேக்கருடன் என்னாலும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.